முதல்ல நன்றி சொன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர் சார், நன்றி சார். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணாரு. என்னால் இல்லை, அவர் ஃபைனான்ஸ் ரீதியாகவும் எல்லா விதத்துலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை பண்ணாரு. அதுக்காக இந்த படம் ஓடணும் சார், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம் கடவுள் உங்களுக்கு. அடுத்து வினேஷ் சார் டைரக்டர், அவர் சொன்னார் கரெக்ட் உண்மை. நம்ம பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்க பச்சை சார் வாங்க சார் பேசுறீங்க சார். வணக்கம் சார், தானு சார். ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்கும் பச்சை மரம் படத்தில் வந்து பிரஜன் ஹீரோ, அவர் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி வினேஷ் சார் டைரக்ஷன் பண்ணாரு. அதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ண நாங்கள், அவரோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணோம். ஆயிரம் ரூபா சம்பளம் தரேன் அப்படின்னாரு. சரி ஓகேங்க அப்படின்னு ரொம்ப வருஷம் விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் கான்டாக்ட் இல்லாமல் இருந்தது. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு விட்டு ஒரு ஃபோன் வந்தது. அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸ் கேட்டு தான் நான் வந்து பேரோட கேட்காம வினேஷ் சார் எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டாரு. ஏன்னா நான் பழசை மறக்க மாட்டேன், நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்துன்னு நான் மறக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன். பேசி வாங்க சார் நேரில் மீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார். அவரோட பிரச்சனையே சொன்னார். ஓகே படம் பண்ணலாம் சார், நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு பண்ண படம் தான் இந்த படம். இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேடம் உங்களுக்கும், அப்புறம் அறிவு பாலா, சாந்தி அக்கா, நிறைய பேர் இருக்காங்க. மது அம்பட் சார் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி அவருக்கு வயசாகலைங்க இன்னும். எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காருங்க, டைரக்ட் பண்ண போறாரு. சொல்லிட்டேன் சார், சாரி சார் உங்களுக்கு தெரியாம. ஒரு சரியான கதை சொல்லியிருக்காரு, சூப்பர் கதை சொல்லியிருக்காரு. அந்த படம் சீக்கிரம் நானும் சாரும் கண்டிப்பா பண்ணுவோம். தனஞ்சய சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக, இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தானு சாரும் தனஞ்சய சாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சார் சொன்ன மாதிரி சார், நான் எங்க சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்றேன்? என் சம்பளம் தான் வெளியில இருக்கிறவங்க எல்லாரும் ஃபிக்ஸ் பண்றாங்க சார். என் சம்பளம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது சார். அந்த சுச்சுவேஷன்ல தான் போயிட்டு இருக்கேன். நீங்க சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாம் சம்பளம் கம் பண்றோம் சார். நீங்களே அனுப்புங்க சார், யார் வேணாலும் அனுப்புங்க, நல்ல கதை கேட்டு அனுப்புங்க. சொல்ற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. அதை கேட்டாதான் இங்க எதிரி ஆயிரும்.
அதான் உண்மை. இப்போ நம்ம வந்து நேற்று முந்த நாள் வரல, யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசுறாங்க. என் அசிஸ்டண்ட் என்கிட்ட ஒரு ஒரு மூணு நாலு வருஷம் ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோவா பண்ண போறேன்னு சொன்னான். ரொம்ப நல்ல விஷயம், போய் பண்ற போட அப்படின்னா. ஆனா அதுல ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலாம், நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்கும் அப்படின்னா. சரி ஓகேடா, நான் யாரை எவ்வளவு பேர் போறோம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கட்ட எட்டு லட்சம் கட்டுனாங்க. இது என் படம், நான் தான் வரணும், இல்லைன்னா தப்பு, நீங்களே என்ன தப்பா எழுதுங்க, இது என்னோட படம். எனக்கு அவங்க சொன்னாங்க, நாங்க வந்துட்டோம். நான் சொல்லிட்டோமா, இன்னைக்கு பெரியவங்க இருக்காங்க, அவங்க இதுல சொல்லட்டுமா, எனக்கு எவ்வளவு பேர் பணம் தரணும் தெரியுங்களா? லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா? உங்களால வாங்கி கொடுக்க முடியும்னா சொல்லுங்க, நான் எடுத்து கொடுத்துறேன். சார் உங்க லிஸ்ட் இருக்கா என்ன? கொடுக்குறோம், கண்டிப்பா கொடுக்குறோம். இப்படி பேசாதீங்க, நாங்க சப்போர்ட் பண்ணி தான் நாங்க போயிட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குற டைரக்டர் கூட எங்கிருந்து ஆரம்பிச்சாங்க நீங்க எல்லாரும் ஒரு முறை யோசிங்க, சரிங்களா? இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஜாஸ்தி பேசல, எமோஷனல் ஆகல, அப்படியே ஃப்ரீயா விட்டுருவோம். பேசுறவங்க பேசட்டும், கடவுள் பார்த்துக்குவோம், அவ்வளவுதான். நான் எதுவும் பேசலைங்க. இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றிங்க. எனக்கு ஆறு முப்பதுக்கு ஃப்ளைட்டு, நான் க பெங்களூர் போகணும். அதனால தான் நான் நாலரை மணிக்கு போனேன்னு தான் ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா இருக்கேன். ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.